இன்னைக்கு நம்ம பைனாப்பிள் வச்சு எப்படி சுவையான கேசரி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேசரி சாப்பிட்றதுக்கு அல்வா மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த கேசரி செய்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் நல்லா சூடானதுமே முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு நல்லா செவந்து வர்ற வரைக்குமே நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. எப்போதுமே நீங்கள் எந்த வகையான கேசரி செஞ்சாலுமே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் கடைசியில் சேர்க்கும்போது இந்த முந்திரி பருப்பு சாப்பிடல நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரியும் திராட்சையும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரியும் திராட்சையும் வறுத்துட்டு அதிலே மீதம் இருக்க நெய்யிலே இந்த ரவையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த ரவையை நல்லா வறுத்து எடுத்துருங்க. ரவையோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரவை வறுக்கும் போது நீங்கள் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்த ரவையை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அன்னாச்சி பழம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அன்னாச்சி பழத்தில் என்னதான் நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்தாலுமே சுற்றிலும் கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பகுதியை மட்டும் நீங்கள் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு அன்னாச்சி பழம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நெய்யில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த நெய்யில் சேர்ந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த அன்னாச்சி பழம் நல்லா வதங்கி வரட்டும். ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே வதக்கி விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் அன்னாச்சி பழம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. எந்த கப்பில் நீங்கள் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு ரவைனா மூணு பங்கு அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அன்னாச்சி பழம் தண்ணியோடு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு கேசரி கலர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த அன்னாச்சி பழம் தண்ணியிலே சேர்ந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்துக்கரலாம். இப்போ தண்ணியில் சேர்த்த அன்னாச்சி பழம் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மலமலன்னு வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு வறுத்து வச்சிருக்க ரவையை அப்படியே சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. உங்களுக்கு தண்ணியில் ரவையை சேர்த்ததுமே சீக்கிரமாகவே இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டே ரவையை இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த அன்னாச்சி பழ கேசரிக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒன்னே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டான இனிப்பாக இருக்கும். இப்போ கேசரியில் நீங்கள் சர்க்கரை சேர்த்ததுமே கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சிரும். கரண்டி வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இப்போ ரவையில் சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் இந்த சர்க்கரை வந்து எந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சுன்னு. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மொத்தத்துக்கே இந்த கேசரிக்கு நான் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு சமையல் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் முழுவதுமே நெய் சேர்த்துக்கலாம். நான் இந்த கேசரிக்கு வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெயும் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ கேசரியில் நீங்கள் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு இந்த கேசரி அப்படியே அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. ஸ்டவ்வை முழுவதுமே குறைச்சி வச்சுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த கேசரியில் எல்லா தண்ணியுமே நல்லா வத்திருச்சு பாருங்கள். இப்போ கேசரி நல்லா அல்வா பதத்துக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீதம் இருக்க மூணு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெயும் சேர்த்துருங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் பயன்படுத்தியிருந்தேன். இப்போ வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. இது கூடவே வறுத்து வச்சிருந்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்டு இந்த கேசரியை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக அன்னாச்சி பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த அன்னாச்சி பழ கேசரி சாப்பிட்றதுக்கு அல்வா மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. எவ்வளோ நேரம் ஆனாலுமே இந்த கேசரி உங்களுக்கு கெட்டி ஆகாது. நல்லா நெல்லு நெல்லுன்னு அல்வா மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அன்னாச்சி பழ கேசரியை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதோட சுவையை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி அன்னாச்சி பழ கேசரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான சுவையோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.